இறையேசு கிறிஸ்துவில் அன்புமிக்க எனதருமை சகோதர சகோதரிகளே, உங்களை இன்று நான் மனமாற வாழ்த்துகின்றேன். ஆண்டவரின் அருளும் ஆசீரும் கிடைக்க ஜெபிக்கின்றேன். நீங்கள் இந்த நாளை நம்பிக்கையோடு ஆரம்பியுங்கள். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பு தெய்வமே, இந்த இறை வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மக்களையும் உம்முடைய பாதத்திலே தருகின்றேன். ஆண்டவரே, இவர்களை ஆசீர்வதியும். ஆண்டவரே, இவர்களுக்குரிய விண்ணப்பங்களை மன்றாட்டுக்களை ஏற்றுக்கொள்ளும். இதய ஆவல்களை செவி கொடுத்து கேளும். ஆண்டவரே, இந்த நாளில் இவர்கள் தொடங்கவிருக்கின்ற இந்த நாளானது மகிழ்ச்சியாக இருக்கட்டும், மனநிறைவாக இருக்கட்டும். ஆண்டவரே, நல்லவைகளை சுமந்து வருகின்றவையாக இருக்கட்டும். இவர்களை ஆசீர்வதியும், இவர்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், இவர்களின் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் ஆசீர்வதியும். ஆமென். சகோதரமே, இன்று நாம் ஜெபிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை தானியேல் 6ஆம் அதிகாரம் 23வது இறைவார்த்தை. இந்த நாட்களில் அதிகமாக தானியேலினுடைய புத்தகத்தை தான் நாம் தியானிக்கின்றோம். காரணம் என்ன அப்படின்னா, கடவுளுக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவர் தான் தானியேல். பாருங்க, அந்த இறைவார்த்தை என்ன சொல்லுது? மன்னர் மிகவும் மனமகிழ்ந்து தானியேலை குகையிலிருந்து விடுவிக்குமாறு கட்டளையிட்டார். அவ்வாறே தானியேலை குகையிலிருந்து வெளியே தூக்கினார்கள். மன்னருக்கு மனமகிழ்ச்சி, ஏனென்றால் என்றும் வாழுகின்ற எல்லாம் வல்ல கடவுள் அவரை விடுவித்தார் என்று மன்னனுக்கு கடவுள் மேல் நம்பிக்கையை துளிர்த்ததால் அந்த மகிழ்ச்சி வருகின்றது. அன்புமிக்க சகோதரமே, இன்று கடவுள் மீது நமக்கு நம்பிக்கை துளிர்க்கும் போது அந்த மகிழ்ச்சி நமக்குள்ளே வருகின்றதல்லவா? அந்த மகிழ்ச்சியால் நாம் ஆடி பாடுகிறோம் அல்லவா? ஏனென்றால் இந்த உலகத்தையே படைத்த கடவுள் நம்முள் வரும்போது அந்த மகிழ்ச்சி, ஆனந்தம் கிடைக்கின்றது. அடுத்து தொடர்ந்து வாசித்தோம் என்றால், அவருக்கு யாதொரு தீங்கும் நேரிடவில்லை. தானியேலுக்கு யாதொரு தீங்கும் நேரிடவில்லை. பட்டினி கிடக்கின்ற சிங்க கூட்டிலே ஒரு மனிதனை தூக்கி எறிந்த போதும் அந்த சிங்கங்கள் அவரை தொடவில்லை. அன்பு மிக்கவர்களே, யாதொரு தீங்கும் நேரிடவில்லை. அவருக்கு உடலிலே ஒரு சிறிய காயம் கூட அவருக்கு வரவில்லை. காரணம் ஏன் இந்த நிலை? எதற்காக அந்த சிங்கங்கள் அவரை தொடவில்லை? ஒரே ஒரு செய்திதான் இறைவார்த்தை நமக்கு சொல்லுகின்றது. அவர் கடவுளை நம்பியிருந்தார். அவர் கடவுளை நம்பியிருந்தார். சிங்கத்தை படைத்த படைப்பின் சிகரமாகிய அந்த படைப்பாளியான கடவுளையே அவர் நம்பியிருந்தார். அன்புமிக்கவர்களே, இன்று நாமும் இவ்வாறு தனிமைப்படுத்தப்பட்டிருப்போம்.
கடவுளை நம்பும்போது திருப்பாடல் ஆசிரியர் கூறுவது போல, உனது கால் கல்லில் மோதாதபடி அவர் தாங்கிக் கொள்வார். எனது இந்த நிலையிலும் நான் கடவுளை ஆராதிக்கின்றேனா? நான் அவரை முருகனை பற்றி பிடித்து கொண்டிருக்கின்றேனா? தனிமையான இடங்கள், சிங்கம் போல் கர்ச்சிக்கின்ற சுற்றியிருக்கின்றவர்கள், அப்படிப்பட்ட சூழலிலும் கடவுளின் கரத்தை பற்றி இருக்கின்றேனா? கடவுளை நம்பியிருக்கின்றேனா? அவர் எனக்கு விடுதலை தருவார். நான் நம்பியிருக்கின்ற கடவுள், நான் எழுவதையும் அமர்வதையும் அறிந்திருக்கின்ற எனது கடவுள் எனக்கு விடுதலையை தருவார் என்ற அந்த அசையாத நம்பிக்கை, அந்த உறுதியான நம்பிக்கை என்னை இந்த நாளில் நடத்தட்டும். அதற்கான வரத்தை கடவுளிடமே கேட்போம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.